அன்புமணிக்கு என்ன தெரியுமோ தெரியலையோ, அவருக்கு இப்போ என்னன்னு சொன்னால் எங்கே போனாலும் வன்னிய மக்கள் அவருக்கு பின்னாடி நிற்கிறாங்க. ஆனால் இதுக்கு காரணம் வந்து டாக்டர் ராமதாஸுடைய மிகப்பெரிய தியாகம் இருக்குது. இதை நீ அன்புமணி வந்து பெருசாக நினைக்கல, நமக்கு தான் கூடுதல் கூட்டம்னு நினச்சிக்கிட்டார் போல இருக்குது. அதனால தான் வந்து எடுத்தெறிஞ்சு இப்போ வன்னிய மக்களே நிறைய இதை பார்க்குற வன்னிய மக்களே வந்து அன்புமணி மீது தான் வெறுப்பு வரும். ஏன்னு சொன்னீங்கன்னா அவரே வயசானவர், மூத்தவர், அவர் 2-3 வார்த்தை பேசினா கூட போயிருந்ததான் அரசியல்.
இவர் அமைதியாக பொறுத்து இருந்திருக்கணும்.
இவர் என்ன பண்ணுறாரு, அதை தூக்கி மைக்க போடுறது, இனி இனி இடம் வந்து பனையூருன்றது. ஏற்கனவே ஒருத்தன் பனையூரில் உட்காந்துக்கிட்டு அரசியல் பண்ணிட்டு வேலைக்கு ஆகாமல் இருக்கான். நானும் பனையூருக்கு வாங்க, யார் இருந்தாலும் ஃபோன் நம்பர் இதுதான். இதெல்லாம் வந்து தவறான முன்னுதாரணன்ற. அதனால் வந்து வன்னிய மக்கள், அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி வந்து முழுக்க முழுக்க டாக்டர் ராமதாஸுடைய கட்டுப்பாடு தான் இருக்குது. பாராளுமன்ற தேர்தல் மாரி ஒரு பிஜேபி கூட்டணி போய் காலி பண்ண மாதிரி வருகின்ற சட்டமன்ற தேர்தலையும் அப்படி போய் எங்கே காலி பண்ணிட்டு வரணும்னு டாக்டர்
காலியில் இல்லை, காணா முழுசாக காணா போயிருங்கிற ஒரு பயம் வந்துருச்சு.
முன்னெச்சரிக்கையாக வந்து சரி கொஞ்சம் அடக்கி வைப்போம் பிள்ளைய அப்படின்றதுக்காக கூட இருக்கலாம். இன்னைக்கு அவர் வந்து அசால்ட்டாக தட்டி விட்டு போகிறாரு. பட் அவர் பின்னாடி கூட்டம் போவார், நீங்கள் வேணால் பார்த்துங்க.
பனையூருக்கு கூட்டம் போகாதுங்கிறீங்களா?
வாய்ப்பு இல்லைங்க. அந்த மக்கள் வந்து டாக்டர்னும் போது அவருடைய அந்த தியாகம்ன்றது எல்லாரும் கண்ணு முன்னாடி வரும். இன்றைக்கி அந்த கட்சியிலேருந்து விலகிறவங்க கூட வன்மமாக திட்ட மாட்டான் பாருங்க. டாக்டர் வேல்முருகனே எடுத்துங்க, பாமகவை பற்றி விமர்சனம் பண்ணுவார், அன்புமணியை கூட விமர்சனம் பண்ணுவார்.
அது
ஆனால் டாக்டர் வரும்போது அந்த வார்த்தைகள் தடிமான வார்த்தைகள் வராது.
விமர்சனம்.
அப்போ அந்த அளவுக்கு வந்து அந்த மக்கள் அவரை நேசித்து ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதை சாதாரணமாக வந்து அன்புமணி ராமதாஸால் அதை வெல்ல முடியாது.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் tada rahim அவர்கள். சார் வணக்கம்.
வாங்க.
ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் என்ன கருத்து வேறுபாடுன்னு தெரில. ஆனால் கட்சிக்குள் உட்கட்சி பூசல் இருக்கலாம், அது உள்ளே நடந்தால் ஓகே. பொது வெளியில் ஒரு பொதுக்குழு நடக்கும் பொழுது அந்த மேடையிலே வெளிப்படுற அளவிற்கு அரசியல் தெரியாதவர்கள்னு சொல்ல முடியாது. ராமதாஸ் அவர்களையும் சொல்ல முடியாது, அன்புமணி ராமதாஸையும் சொல்ல முடியாது. அப்படி இருக்கும் பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒரு பூதாகரம் வெடிச்சிருக்கு. அதுவும் வெளியிருந்து வெடிக்கலை, குடும்பத்திற்குள்ளேயே, அதுவும் மேடையில் வெடித்திருக்கிறது. விருப்பம் இருந்தால் இரு, இல்லையா வெளியேறு, தன் மகனையே அப்படி சொல்றாரு நிறுவனர் ராமதாஸ் அவர்கள். என்ன நடந்தது? வீடியோஸ் வைரல் ஆயிட்டு இருக்கே சார்.
இல்லை, நிச்சயம் வந்து பார்த்திங்கன்னா கடந்த பாராளுமன்ற தேர்தலேருந்து இது வந்து புகைச்சலாகவே இருந்தது. நம்ம எல்லாருக்கும் தெரியும், புகைச்சலாக இருந்தது. அதாவது டாக்டர் ராமதாஸ் வந்து அவர் வந்து அதிமுக கூட தான் கூட்டணி போகணும்னு ஒரே பிடிவாதமாக இருந்ததாகவும், அன்புமணி ராமதாஸ் வந்து இல்லை இல்லை பாஜக கூட கூட்டணி போகணும் அப்படின்னு பிடிவாதமாக இருந்ததாகவும், கடைசியாக வந்து மகன் சொல்கிற பேச்சை வந்து கேட்டு பாஜக கூட கூட்டணியில் வந்து டாக்டர் போனார். ஆனால் மனசே இல்லை, அதாவது வெறுப்போடு தான் வந்து அதிமுக கூட கூட்டணி வச்சாருன்னு இது பரவலாக அந்த கட்சிக்காரங்களே சொல்லக்கூடிய விஷயம். ஆனால் பாஜக கூட கூட்டணி வச்சு ஒரு வெற்றி இலக்கை வந்து பாமக எட்டி இருந்ததுன்னு சொன்னால் அந்த அன்புமணி ராமதாஸுக்கு வந்து பேர் இன்னும் கிடைச்சிருக்கும், அவர் எடுத்த முடிவு கரெக்டாக இருந்தது. பட் அதில் வந்து மிகப்பெரிய ஃபெயிலியர், ஓட்டு வங்கி அவங்களுக்கு குறைஞ்சிச்சு. அவங்களுக்கு கிடைக்க பாட்டாளி மக்கள் கட்சி கிடைக்க வேண்டிய அந்த ஓட்டு விகிதாச்சாரமே குறைஞ்சதுனால அது வந்து இன்னும் கட்சியில் வந்து கடுமையான எதிர்ப்புகள் இருந்தது. இப்போ இந்நிலையில் தான் இன்றைக்கி வந்து இங்கே நடந்த ஒரு இது பொதுக்குழுவில் வந்து டாக்டர் வந்து தெளிவாக சொல்கிறார், என் பேச்சு கேட்குறவங்க யாராக இருந்தாலும் இருங்க, இல்லைன்னா போங்க, சொல்லிட்டேன்ல சொல்லிட்டேன்ல சொல்லிட்டேன்லன்றார். அது மேலே கூட அன்புமணி ராமதாஸ் உட்காந்துருக்காப்புல, சொல்லிட்டேன்ல சொல்லிட்டேன்ல அவ்வளோதான், சொல்லிட்டேன்ல அவ்வளோதான் அப்படின்னு சொன்னால் அதுக்கு மேலே தான் அவர் மைக்கை தூக்கி போட்டு போகிறாரு. போகும்போது என்ன சொல்கிறாருன்னா, நான் பனையூரில் வந்து ஒரு அலுவலகம், என்னுடைய வீடு இருக்குது, அலுவலகமும் அங்கே இருக்குது, நீங்கள் யார் வேணாலும் அங்கே வந்து பாருங்கள். ரெண்டாவது வந்து ஒரு எண்ணும் ஃபோன் நம்பரும் கொடுத்துட்டு இந்த எண்ணுக்கு என்னை தொடர்பு கொள்ளுங்கள் எல்லாரும் அப்படின்னு. இத்தனை நாளாக அவருடைய எண்ணை யாருக்கும் கொடுத்ததில்லை. இப்போது அந்த எண்ணையும் வந்து அந்த பொதுக்குழுலேயே வந்து சொல்கிறாரு, இந்த எண்ணை குறித்து வச்சிங்க, யார் வேணாலும் என்னை அங்கே தொடர்பு கொள்ளுங்கன்னு சொன்னால் பெரும்பாலும் கட்சியை விட்டு விலகிட்டா மாதிரியே தான் என்னுடைய பார்வையில் நான் பார்க்குறேன்.
இல்லை சார், இப்போ இந்த நேரத்தில் வன்னிய சமுதாய மக்களுடைய நம்பிக்கையாக பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குது அப்படின்னா அதை இந்த நிகழ்காலத்தில் நிறைவேற்றுதா, அவர்களுக்காக நிற்குதா அப்படிங்கிற பல விவாதங்கள்லாம் இருக்குது. இப்போ நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் கிட்டத்தட்ட அரசியலேருந்து ஓய்வு எடுத்துக்கொண்டதாக தான் பார்க்க முடியும். ஏன்னா அன்புமணி ராமதாஸ் தான் அனைத்து செயல்பாடுகளையும் முன்னெடுக்கிறார். அப்படிங்கும்போது பாராளுமன்ற தேர்தலில் ஒரு பெரிய தோல்வி, வாக்கு சதவீதத்திலையும் பெரிதளவில் வீழ்ச்சி. அப்போ 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி நகர ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அதற்கான ஒரு பொதுக்குழுவாக அதை விஷயங்கள் பேசும் பொழுது அந்த இளைஞரணி யாருக்கு அந்த தலைவர் பதவி தரங்கும் போது அங்கே தான் வெடிக்குது. அன்புமணி ராமதாஸுக்கு உதவியாக இருப்பார், எனக்கு உதவியா வேணாம் அப்படிங்கும்போது அப்போ அப்பாவுடைய பேச்சை மீறுறாரு இல்லையா? இப்போ இது ஒரு நாளில் நடந்த ஒரு கோவத்தோட வெளிப்பாடாக பார்க்க முடியாது. அப்போ ஒரு நீண்ட காலமாக, அதாவது ஒரு குறுகிய காலத்தில் ஒரு 3-4 வருடங்களாகவே ஒரு பெரிய கருத்து முரண்பாடு இருக்கா உங்களுக்குள்ள?
இல்லை, நிச்சயம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து அண்ணன் வந்து GK மணி அண்ணன் தான் வந்து மாநில தலைவராக இருந்தாங்க பாட்டாளி மக்கள் கட்சிக்கு. அப்போது அன்புமணி ராமதாஸ் தலைவராக ஆகணும்னு சொல்லி வற்புறுத்ததுனால அவரை வந்து GK மணி அண்ணனை வந்து கௌரவ தலைவராக போட்டுட்டு அந்த தலைவர் போஸ்டிங்க்கு அவர் வந்தார். அப்போது அன்புமணி ராமதாஸ் ஏற்கனவே இருந்த அந்த இளைஞரணி போஸ்ட் வேக்கண்டாகவே இருந்தது. அந்த வேக்கண்டாக இருக்கும்போது என்ன ஆகுது சொன்னால், அப்போது வந்து என்ன பண்ணுறாரு டாக்டர், என்ன பண்ணுறாரு இவர் யார் GK மணியே கொஞ்சம், ஏன்னா ஒரு தலைவர் போஸ்டிங்கு அவர் ஏதோ தவறு பண்ணி அவரை நீக்கிட்டு இன்னொருத்தர் தலைவராக போடல, தான் மகனே தலைவராக போட்டோன்னு அவர் மனசு வேதனைப்படக்கூடாதுன்னு அவர் கௌரவ தலைவராக போட்டாங்க. அது ஒரு டம்மி போஸ்ட் தானே, அது ஒரு முக்கியமானது இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்போ என்ன பண்ணுறாரு, அவருடைய மகன் இருக்கார் இல்லையா, யார் GK மணியண்ணனுடைய மகன் அவர், அவரை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவர் சினிமா துறையில் தான் இருக்கார், அவரை தூக்கிட்டு வந்து இளைஞரணி தலைவராக போடுறாப்புல. இந்த பிரச்சனை வந்து அன்னைக்கே வெடிச்சிட்டு இருக்கு ரெண்டு பேருக்குமே. அப்போ டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வந்து என்ன இவனை போய் போட்டிருக்கீங்க இளைஞரணி, நான் இருந்த போஸ்டிங்க்கு இவன் தான் நான் அப்படின்ற மாதிரி ஏதோ கேட்டதுனால அதுலேருந்து அது அந்த அந்த போஸ்டிங்க்கு ஒரு ரெகக்னைஸே அன்புமணி பண்ணலையா. அந்த இளைஞரணி போஸ்டிங் இருக்குது பார்த்தீங்களா, யார் GK மணியண்ணனுடைய சொந்த மகன் அவன் பேர் நல்ல பேர், அவனை தான் இளைஞரணி தலைவராக போட்டாங்க. பட் அது ரெகக்னைஸே பண்ணல. ஏன்னா நமக்கே தெரியாது இல்லை, பெரும்பாலும் யாருக்குமே தெரியாது இளைஞரணி தலைவர் யாருன்னு தெரியும்.
இப்போ பேர் தெரியல.
ஆனால் டாக்டர் ராமதாஸால் நியமிக்கப்பட்டவர் GK மணியுடைய மகன். பட் அது ரெகக்னைஸே பண்ணல. யார்? அன்புமணி தலைவர் தானே பண்ணணும்.
ஆமாம்,
ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னு சொன்னால் அந்த நிகழ்ச்சியில் வந்து இளைஞரணி தலைவர் சார்பாக நடக்குது, இளைஞரணி தலைவர் இதுதான் அப்படின்னு சொல்லி என்கரேஜ் பண்ணணும். பட் அதை என்கரேஜே பண்ணாமல் அதை அப்படியே இது பண்ணி வச்சுட்டார். இந்நிலையில தான் இந்த இப்போ நடந்த இந்த பொதுக்குழுவில் வந்து அந்த முகுந்தன் பரசுராமன்றது யார், இந்த முகுந்தன் போது தன்னுடைய மூத்த மகள், அதாவது அன்புமணிக்கு அக்கா மகன் இந்த முகுந்தனை வந்து தலைவராக போடுறாங்கன்னும் போது இது அப்போது வந்து வருகின்ற பாராளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் அன்புமணிக்கு துணையாக இருப்பார் என்பது எனக்கெல்லாம் எவனும் துணை வேணாம்.
மகன். இல்லை சார், இப்போ இந்த நேரத்தில் தான் இப்போ அன்புமணி ராமதாஸ் அவருடைய ஒரு அக்கா மகன், இப்போ இந்த நேரத்தில் பல கேள்விகளை வைக்கலாம்.
ம்.
வாரிசு அரசியலை விமர்சிக்கிற தகுதி இவர்களுக்கு இல்லை அப்படின்னு ஒரு புறம் சொல்ல வேண்டியிருக்கு.
இல்லை,
இன்னொரு புறம் யாரையோ நியமிக்கல, தான் தூக்கி வளர்த்த ஒரு அக்கா மகனாக தான் இருக்க முடியும். ஏன்னா அவருடைய வயதிற்கு நிச்சயமா இருக்கும்.
ஆமாம், மூத்தவராக இருந்தால் கொஞ்சம் தூக்கி, ஆமாம், சகோதரன் தானே.
அப்படி இருக்கும்போது அவருக்கு ஒரு பதவி கொடுத்து அழகு பார்க்கிற இடத்துலையும் அன்புமணி ராமதாஸுக்கு அந்த மனசு இல்லையா? இல்லது எந்த இடத்துல அப்ப வேற அதை தாண்டி ஏதோ ஒன்று இருக்குல்ல, இப்ப எனக்கு உதவியாகவா அப்படின்னு ஒரு ஈகோ கிளாஷா இதை பார்க்கறதா, இல்லை என் மகளுக்கு என் குடும்பத்துக்கு மட்டும்தான் கிடைக்கணும், தன் அக்கா மகள் அங்க அக்கா மகன் சார்ந்தவங்க உள்ள வரக்கூடாதுன்னு நினைக்கிறார், அதை எப்படி பார்க்கறது?
இல்லை, இப்போ அன்புமணி ராமதாஸ் நடந்துக்கிட்ட விதம் ஆன் the screen இப்படி நடந்து இருக்கக்கூடாது. ஒரு கால் டாக்டர் அப்படி சொல்லியிருந்தாலும், உணர்ச்சி வசப்பட்டிருந்தாலும், உங்களுக்கு பிடிக்காம இருந்தாலும், ஏற்கனவே எப்படி ஜிகே மணியுடைய மகனை வந்து இளைஞரணி தலைவராக போட்டும் கூட அவரை செல்லா காசாக்கி நீங்கள் வச்சுருந்தீங்களோ அதேமாரி கூட நீங்கள் பண்ணியிருக்கலாம் பிற்காலத்தில். புரியுதுங்களா உங்களுக்கு? இருந்தாலும் உங்கள் தந்தை இல்லையா, அவரை வந்து இன்றைக்கி வந்து அந்த வன்னிய மக்கள் ஒரு கடவுளாக நினைக்கிறாங்க. அது மிகப்பெரிய ஒரு நபராக நினைக்கிறாங்க வன்னிய மக்கள். அப்படின்போது அந்த மக்களுக்கு முன்னாடி வந்து அவருக்கு வந்து இது நாள் வரலையும் வந்து டாக்டர் ராமதாஸுக்கு வந்து பதிலுக்கு பதில் யாரும் பேசினதில்லை. இன்றைக்கி வந்து நீங்கள் பதிலுக்கு பதில் மேடையிலே, அதுவும் உங்கள் சொந்தங்கள், அதாவது பொதுக்குழுவில் உங்கள் சொந்தங்கள் தானே எல்லாமே அமர்ந்து இருக்கும்போது அப்படி பேசுனது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது.
உங்கள்
அது சாதாரணமாக நான் வந்து இப்போ வன்னியராக இல்லை, அது வேறு விஷயம். இருந்தாலும் டாக்டர் ராமதாஸுடைய செயல்பாடுகள் இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அதாவது ஒவ்வொரு கிராமமாக போயிட்டு அந்த கிராமத்தில் எத்தனை வன்னியர் குடும்பங்கள் இருக்குன்னு போய் பார்த்து கணக்கெடுத்து அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய பேச்சாற்றலாம், மேடை பேச்செல்லாம் ஒன்றும் இல்லை, வா போன்னு தான் பேசுவார். டாக்டரை பார்த்துருப்பீங்க நீங்கள். அது மிகப்பெரிய எழுத்தாற்றல் கட்டுரை அதை கூட அவரால் முடியாது. பட் அதே நேரத்தில் அந்த மக்கள் அதாவது தன் சமூக மக்களை வந்து விழிப்படைய செஞ்சு மிகப்பெரிய ஒரு போராட்டம், தமிழ்நாடுல இந்தியாவே திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு போராட்டத்தை கட்டமைச்சாருன்னா அந்த நபரை நீங்கள் என்ன சொல்றீங்க? ஒரு இப்போ சீமான் இருக்காருன்னா பேச்சாற்றல் இருக்குது, கலைஞர் இருந்தாருன்னா பேச்சாற்றல் இருக்குது இல்லையா? அதே மாதிரி சில பேருக்கு எழுத்தாற்றல் இருக்கும். இவருக்கு எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லாமல் கூட ஆனால் அந்த மக்களை போய் சந்தித்து சந்தித்து பேசி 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 அந்த வன்னிய மக்களுடைய எழுச்சியை இந்தியாவே திரும்பி பார்க்க வச்சவர். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ டாக்டர் ராமதாஸுடைய அந்த வன்னியர் சங்க போராட்டமே எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா 100க்கும் மேற்பட்ட சாதிகளுக்கு இடஒதுக்கீடு கிடைக்க வாய்ப்பாகவும் அமைஞ்சது. ஏன்னா இவங்களுடைய போராட்டம் 22 உயிர்கள் பலி சாதாரணமானது இல்லைல்ல. 22 பேர் உயிர் பலி கொடுத்து அந்த வன்னியர்கள் போராடினாங்கன்னா அப்போது அதனுடைய தலைவர், அந்த தலைமை தாங்கினவர் எப்படி ஒரு இதுவாக இருக்கும், அது ஒரு சாதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா முடியாது. பட் அதெல்லாம் வந்து ராமதாஸ் அன்புமணி வந்து அதெல்லாம் வந்து அப்போது கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்கலாம், அல்லது அவர் வேலை செஞ்சுருக்கலாம், மருத்துவராக வேலை செஞ்சுருக்கலாம். அப்போ அவர் அதில் ஈடுபட்டதே இல்லை. பட் அதனால் அந்த மக்களுடைய அந்த உணர்வுகளை முழுக்க புரிஞ்சவர் டாக்டர் ராமதாஸ்.
இப்போ இந்த நிகழ்வு வந்து ஒரு பாட்டாளி மக்கள் கட்சியின் வீழ்ச்சியாக பார்க்கலாமா? என்ன காரணம்னா, இப்போ நீங்கள் நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் எவ்வளவு பாடுபட்டாருங்கிறத சொல்கிறீங்க. அப்போ அது அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். ஒரு மேடையின் மீது ஒரு அவரை சொல்கிறாரு, இது என் கட்சி, நான் உருவாக்கின கட்சின்னு லிட்டரலி சொல்லும் பொழுது, அப்போ கிட்டத்தட்ட அப்பாவுடைய பேச்சை மகனே மதிக்கலை அப்படின்னா தொண்டர்களுடைய மனநிலை என்னவா இருக்கும்? இப்போ தொண்டர்கள்லேருந்து சிலர் வந்து அன்புமணி ராமதாஸ்க்கு குரல் இருக்கும்போது விருப்பம் இருந்தால் இருங்க, இல்லை இல்லை விலகி போறேன்னா போங்க அப்படின்னு சொல்கிற ஒரு இருக்குல்ல. கிட்டத்தட்ட இப்போ இந்த நேரத்தில் அன்புமணி ரியாக்ட் பண்ண விஷயம் கட்சியை தாண்டி தன் தந்தையின் சொல்ல அந்த இடத்தில் அவமரியாதை பண்ண விதமாக தானே பார்க்க முடியுது. இப்போ தொண்டர்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, தொண்டர்கள் எல்லாம் டாக்டர் பின்னாடி தான் இருப்பாங்க. நான் என்ன சொல்கிறேன், எழுதி ஆமாம்.
நிச்சயமா.
இப்போ டாக்டர் ஒரு கால் வந்து இல்லாமல் அப்போது வந்து அக்கா மகனும் அன்புமணியும் அந்த முகுந்தனும் அன்புமணியும் இல்லை வேறு யாரும் சொந்தங்களுக்குள்ளே அடிச்சிட்டாங்கன்னா அப்போது வந்து அந்த மக்கள் வன்னிய மக்கள் மொத்தம் அன்புமணி ராமதாஸ் அன்புமணி பின்னாடி தான் இருப்பாங்க. இப்போ டாக்டர் இருக்கும்போது டாக்டர் ராமதாஸா அன்புமணி அன்போது அன்புமணி அவங்களுக்கு ஒரு பொருட்டே இல்லை. அவங்களுக்கு
இப்போ நிச்சயமா அந்த பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கக்கூடிய வன்னிய மக்கள் வந்து நிறுவனர் ராமதாஸ் பின்பு தான் நிற்பார். அன்புமணி வந்து அப்ப
100 விழுக்காடு அதுதான் நிற்பாங்க. அதில் சில பேர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாம்.
இப்போ இந்த அரசியல் கால்குலேஷன் நிச்சயமா அனைவருக்கும் தெரியும் இல்லையா? அப்படி இருக்கும்போது அன்புமணி ராமதாஸ் அதை ரியாக்ட் பண்ணி ஒரு தனியாக போய் ஒரு ஆஃபீஸ் போடுறேன், என் நம்பர் இருக்கு, அங்கே வாங்கன்னு சந்திக்கணும்னு சொல்றாரு இல்லையா? அந்த எண்ணத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை இல்லை, அது என்னன்னு சொன்னீங்கன்னா டாக்டர் ராமதாஸ் நம்ம வந்து எப்படி போயிட்டு இருக்கோம்னு சொன்னால், நாம் வந்து நம்ம தான் எப்படி டாக்டர் வந்து ஒன் மேன் ஆர்மி மாரி அந்த பாமகவுக்கு இருந்தாரா, இப்போ நான் தான் ஒன் மேன் ஆர்மி மாரி இருக்கேன்.
நம்பர்
அப்படி இருக்கும்போது எனக்கு வந்து இவங்கெல்லாம் வந்துட்டாங்கன்னா இப்போ நான் நடவடிக்கை எடுக்க முடியாது இல்லையா? நடவடிக்கை எடுத்தேன்னு சொன்னால் இவங்க வந்து மறுபடியும் எதனா குடைச்சல் பண்ணுவாங்க. கட்சி தொண்டர்களே வந்து என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், தன் மீது எவ்வளோ மரியாதை வைக்கிறாங்க, டாக்டருடைய மகன்றதுக்காக எவ்வளோ பாசம் வச்சுருக்காங்களோ அதேமாரி டாக்டருடைய மகளுடைய மகன் சொல்லி அவன் மீதும் பாசம் கொள்வாங்க. அப்படி இருக்கும்போது தொண்டர்கள் மத்தியிலையும் கொஞ்சம் ஒரு விதமான இதுவாக இருக்கும்.
இப்போ கட்சியுடைய ஒட்டுமொத்த அதிகாரமும் முடிவெடுக்கிற திறமையும் என்கிட்ட மட்டும்தான் இருக்கணும்னு நினைக்கிறாரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள்.
ஓப்பனாக சொல்லணும் அதுதான், டாக்டருக்கு பிறகு நான் தான்டா. இப்போ முகுந்தனை கொண்டு வந்து அறிமுகப்படுத்துறாருன்னு சொன்னால், நாளைக்கு டாக்டருக்கு பிறகு வந்து டாக்டர் ராமதாஸுக்கு பிறகு வந்து நான் தான் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா கட்சியை.
புதுசா ஒரு நபர் வர்றாரு, அவர் கீழே ஒரு
புரியுதுங்களா உங்களுக்கு?
ஏன் சார் இப்போ புதுசாக ஒரு நபர் வர்றாரு, இளைஞரணி தலைவராக இருக்காரு, அது ஓகே, அவர் உங்க குடும்பத்தில் தெரிஞ்ச ஒருத்தர் தான். அன்புமணி ராமதாஸ் எம்பியெல்லாம் இருந்திருக்காரு, இவ்வளோ பெரிய அரசியல் அனுபவம் இருக்கு. ஒரு இளைஞருக்கு கொடுக்குற ஒரு பதவியை பார்த்தா ஒரு சண்டை போடணும், அவருடைய அரசியல் அனுபவம்
இல்லை, அரசியல் அனுபவம்லாம் அன்புமணிக்கு இல்லை இல்லை, பெரிய அனுபவம் இல்லை.
இல்லையா?
அவர் டாக்டராக இருந்தவர், படிக்கிறார், படிச்சுட்டு டாக்டர் இருந்தாரு. கடைசியாக தான் பாமகவில் சேர்றாரு. சேர்ந்த உடனே தான் இன்றைக்கி வந்து சொல்கிறாரு, அவன் கட்சிக்கு எப்போ வந்தான் அவனுக்கு போஸ்டிங் கொடுக்குறீங்களேன்றாரு. அப்படின்னா நீங்கள் எப்போ கட்சிக்கு வந்து?
அதாவது இப்போ பழைய ஆளுங்க கேட்டாங்கன்னா கேள்வி, அங்கேயே உட்காந்து மேடையில் பாருங்கள், ஜிகே மணி அண்ணன் இருக்கார், நம்ம எல்லாருமே இருக்காங்க, ஜிகே மணி அண்ணன் இருக்காங்க, அப்புறம் வந்து நம்ம பேராசிரியர் தீரன் இருக்காங்க, எல்லாமே உட்காந்துருக்காங்க.
ஆமா, அவர் இருந்த தலைவர் பதவி இவருக்கு கொடுக்குறாங்க.
அப்போ இந்த கேள்வியை வந்து இப்போ வந்து உனக்கு ஏன் அவனுக்கு இளைஞரணி கொடுக்குறீன்னு சொன்னால் அவங்கெல்லாம் மனசில் ஓடுமா இல்லையா? சொல்ல மாட்டாங்க. ஓடுமா இல்லையா மனசில்? நீ உழைச்சி நீ மட்டும் எப்போ வந்து உன்னை மட்டும் எத்தனை தலைவராக்கி எம்பி ஆக்கி அமைச்சராக்கி எல்லாத்தையும் பார்த்தாருல்ல டாக்டரு.
கட்சிக்காக நான் எவ்வளோ உழைச்சிருக்கேன்.
தலைவராக்கினார், எம்பி ஆக்கினார், அமைச்சராக்கினார், மத்திய அமைச்சராக்கினார், இன்னும் எல்லாத்தையும் பார்க்கினார் இல்லை. மாற்றம் முன்னேற்றம் என்ற அன்புமணி அந்த நிகழ்வுகள்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரணமானது இல்லைல்ல. அதெல்லாம் தன்னுடைய மகனை என்கரேஜ் பண்ணது தானே டாக்டர். அவர் வந்து டிஸ்கரேஜ் பண்ணலையே அவர்.
இல்லை, அவ்வளோ என்கரேஜ் பண்ணவர் இன்னைக்கு ஒரு கட்டத்தில் அனைவருக்கும் முன்பாக இப்படி பேசுறாரு அப்படின்னா எந்த அளவிற்கு ஒரு பின்னோக்கி கட்சியையும் ஒரு மன ரீதியாகவும் அன்புமணி ராமதாஸ் செயல்பட்டு இருக்காருன்னு தானே சொல்லுவாங்க.
அதுதான் சொல்கிறேன். ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்குள்ளே வந்து கட்சி வந்து இது இப்படியே போச்சுன்னு சொன்னால் கிராம அன்புமணி வந்து கட்சியை வந்து இதுவாக்கிடுவாப்பில அப்படின்றது உணர்ந்திருக்கார்.
அழிவை நோக்கி பயணி.
உணர்ந்துட்டு தான் அவர் என்ன பண்ணுறாரு, கூட ஒத்தாசைக்காக ஒரு ஆள் போடணும்னு சொல்லி போடுறாரு. அது தன்னுடைய மகளுடைய மகன் பேரணியே போடுறாரு என்பது அது அன்புமணியால் ஜீர்ணிக்க முடியல. இவர் என்ன பங்கு கட்சியை பங்கு பிரிக்கிறாரோ?
நான் சொல்ல சொத்தை பங்கு பிரிக்கிற மாதிரி சொல்றீங்க இல்லை, சொத்து பங்குல தானே என்ன மகள் வந்து மகள் பங்கு கேட்குறீங்க, மகனுக்கு தானே உரிமைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி
நான் என்ன சொல்கிறேன், அரசியலுங்க இது எல்லாருக்கும் ஆசை இருக்கும். ஒரு பாட்டாளி மக்கள் கட்சியில் வந்து இப்போ அவங்க பெரிய மகள் என்னடா அவங்க தாத்தா நினச்சா அவங்களுக்கு போஸ்டிங் கொடுக்க முடியாதா, நீ ஏன்டா இப்படி இருக்க அப்படின்னு உசுப்பேத்துறவன் இருக்கலாம். பட் அவனுக்கே ஆர்வம் இருக்கலாம், நம்மளும் வந்து இறங்கி அரசியல் பண்ணணும், மக்களுக்காக பணி செய்யணும்னு இருக்கும். நமக்கு வாய்ப்பே கிடைக்க மாட்டேங்குது. அப்போ அதை வந்து மகள்கிட்ட சொல்லி, மகள் அப்பா கிட்ட சொல்லி, அப்பா வந்து அதை நடவடிக்கை எடுக்க. அப்போ இதை வந்து என்ன பண்ணணும்னா ஆன் the ஸ்க்ரீனில் பேசாமல் ரூமில் உட்காந்து பேசி முடிவு பண்ணியிருக்கணும். அப்படியே வந்து அன்புமணி என்ன பண்ணியிருக்கணும், இந்த விஷயத்தை பொறுமையாக வந்து கையாண்டு ஓகே சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இளைஞரணி தலைவராக வச்சுட்டு அப்படியே எப்படி அரசியல் காய் நகர்த்தி அதை ஒதுக்கணுமோ ஒதுக்கி இருக்கலாம். மேபி முகுந்தனை கூட சரி இருக்கட்டும் அப்படியே தட்டி கொடுத்துட்டு என்கரேஜ் பண்ணிவிட்டு அப்பா சொல்கிறாருன்னு சொல்லி வரவேற்றுட்டு எப்படி ஜிகே மணியுடைய பையனை வெளியே தெரியாமல்
இதை தான் கேட்டேன். இந்த சூட்சமம் தெரியாதவர் அன்புமணி ராமதாசன் உங்ககிட்ட கேட்டேன்.
ஏன் சொன்னால் அன்புமணி ராமதாஸுக்கு அரசியல் தெரியல, தெரிஞ்சிருந்தால் அதை செஞ்சிருப்பார், தெரியாதுன்னு
ஏன்னா அது ஒன்று சார், இவர் முதல்வர் வேட்பாளர் கேட்டகரியில் வந்து அவங்க ப்ரைஸ் பண்ணுறாங்க. அவர் ஒரு மாநில பொறுப்புக்கு வர்றாரு, அவர் எம்எல்ஏ கேட்டகரி வச்சுக்கோங்களேன். இவரை பார்த்து அவர் இந்த ரியாக்ஷன் தேவையில்லையேன்னு நினைக்கிறேன்.
அதை தான் சொல்கிறேன், ரியாக்ஷன் தேவையில்லை. ரெண்டாவது வந்து அன்புமணிக்கு என்ன தெரியுமோ தெரியலையோ, அவருக்கு இப்போ என்னன்னு சொன்னால் எங்கே போனாலும் வன்னிய மக்கள் அவருக்கு பின்னாடி நிற்கிறாங்க. ஆனால் இதுக்கு காரணம் வந்து டாக்டர் ராமதாசுடைய மிகப்பெரிய தியாகம் இருக்குது. இது அன்புமணி வந்து உங்களுடைய தந்தையுடைய தியாகம் மிகப்பெரியதாக இருக்குது. இதை நீ அன்புமணி வந்து பெருசாக நினைக்கல, நமக்கு தான் கூடுதல் கூட்டம்னு நினச்சிக்கிட்டாரு போல இருக்குது. அதனால தான் வந்து எடுத்தெறிஞ்சு இப்போ வன்னிய மக்களே நிறைய இதை பார்க்குற வன்னிய மக்களே வந்து அன்புமணி மீது தான் வெறுப்பு வரும். ஏன்னு சொன்னீங்கன்னா அவரே வயசானவர் இருக்கிறாரு, மூத்தவர்.
ஆமாம்,
அவர் 2-3 வார்த்தை பேசினா கூட
இவர் அமைதியாக பொறுத்து இருந்திருக்கணும்.
போயிருந்தால் தான் அரசியல். இவர் என்ன பண்ணுறாரு, அதை தூக்கி மைக்க போடுறது, இனி இனி இடம் வந்து பனையூருன்றது ஏற்கனவே ஒருத்தன் பனையூரில் வச்சுக்கிட்டு அரசியல் வேலைக்காகாம இருக்கான். ஏற்கனவே ஒருத்தன் பனையூரில் உட்காந்துக்கிட்டு அரசியல் பண்ணிட்டு வேலைக்கு ஆகாமல் இருக்கான். நானும் பனையூருக்கு வாங்க, யார் இருந்தாலும் ஃபோன் நம்பர் இதுதான். இதெல்லாம் வந்து தவறான முன்னுதாரணம். அதனால் வந்து வன்னி மக்கள், அதாவது pattali makkal katchi வந்து முழுக்க முழுக்க டாக்டர் ராமதாஸுடைய கட்டுப்பாடு தான் இருக்குது.
ஓகே சார், அதை இப்போ அதுவும் குறிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி தான் இந்த குழப்பங்கள்லாம் நிகழ்ந்தது தான், அப்படி தான் பார்க்க முடியும். அப்போ இந்த முடிவை வச்சு பார்க்கும்பொழுது அதிமுகவோடு கூட்டணி போகிற மனநிலையில தான் பாமக இருக்கிறார்கள் அப்படின்னு கிட்டத்தட்ட ஓரளவுக்கு ஒரு கணிக்க முடியுது.
ஓரளவு கணிக்கலாம். ஏன்னா இப்போ பாராளுமன்ற தேர்தல் மாதிரி ஒரு பிஜேபி கூட்டணி போய் காலி பண்ண மாதிரி வருகின்ற சட்டமன்ற தேர்தலையும் அப்படி போய் எங்கே காலி பண்ணிட்டு வரணும்னு டாக்டர்
காலியில் இல்லை, முழுசாக காணா போயிருங்கிற ஒரு பயம் வந்துருச்சு.
முன்னெச்சரிக்கையாக வந்து சரி கொஞ்சம் அடக்கி வைப்போம் பிள்ளைய அப்படின்றதுக்காக கூட இருக்கலாம்.
இவங்க இப்படி இப்படி சண்டை போடுறது எல்லாம் சிதறக்கூடிய கட்சிகள்லாம் பார்க்கும் பொழுது 2026 திமுகவோட வெற்றியை சுலபமாக எல்லாருமே ஆமாம்,
இல்லை, இப்போ சந்தோஷம் திமுக காரனுக்கு தான் இருக்கும். இது அவங்க தான் ட்ரோலே பண்ணுவானுங்க. நீங்கள் திமுக, நீங்கள் வேணால் சோசியல் மீடியாவில் பாருங்கள், இது சண்டை போட்டுக்கிட்ட இது வந்து ட்ரோல் பண்ணுவாங்க. ஆனால் இதை விட மோசமான சண்டையெல்லாம் கலைஞர் இருக்கும்போதே நடந்திருக்கு.
வெளியாள் வந்து சண்டை இழுத்தா பரவாயில்ல.
பட் அது ஆன் the screen இல்லை.
ஒரு நிமிஷம். அதான் சார், அது ஆஃப் the screen நடந்தது. கட்சி வெளிப்படையில் வந்து பதவிக்காகவோ யாரும் இங்கு வந்து சண்டை போட்டுக்கல, அதனால ஒரு இயக்கமாக அது இருக்கு.
ஆ ஆ
ஆனால் இங்கு பொது மேடையில் கட்சியை தொடங்கினவர், கட்சிக்காக உழைத்தவர் வந்து பேசுகிற வார்த்தையை மீறும்போது தான் சர்ச்சையாக மாறுது.
ஆமாம், அதான் அது வந்து என்ன காரணம்னு சொன்னால் யதார்த்தம். இது அன்பு டாக்டர் ராமன் இது நடந்தது யதார்த்தம். அது திமுக உள்ளே நடந்ததெல்லாம் வந்து திட்டமிட்ட
திட்டமிட்டு செயல்ந்தாலும் அவர்கள் திட்டமிட்டதெல்லாம் நடக்காம ஒரு இயக்கமாக அவங்க ஆக மொத்தம் ஆட்சியில் இருக்காங்க. இவர்கள் வந்து அதை இன்னைக்கு ஃபெயிலியர் ஆயிருச்சு.
ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அன்புமணி ராமதாஸ் இந்த நேரத்தில் வந்து வீரமாக விவேகமான விவேகத்தோடு முடிவு எடுத்துருக்கணும். விவேகத்தோடு முடிவு எடுத்திருந்தாருன்னா இந்த நிலை அவருக்கு வந்திருக்காது. இன்னைக்கு நீங்கள் அவர் வந்து அசால்ட்டாக தட்டி விட்டு போகிறாரு. பட் அவர் பின்னாடி கூட்டம் போவார். நீங்கள் வேணால் பார்த்துக்கங்க.
பனையூருக்கு கூட்டம் போகாதுங்கிறீங்களா?
வாய்ப்பு இல்லைங்க. அந்த மக்கள் வந்து டாக்டர்னும் போது அவருடைய அந்த தியாகம்ன்றது எல்லாரும் கண்ணு முன்னாடி வரும். இன்றைக்கி அந்த கட்சியிலேருந்து விலகிறவங்க கூட வன்மமாக திட்ட மாட்டான் பாருங்க டாக்டர்.
அது
கட்சி நீங்கள் இவர் நம்ம வேல்முருகனே எடுத்துங்க, பாமகவை பற்றி விமர்சனம் பண்ணுவார், அன்புமணியை கூட விமர்சனம் பண்ணுவார். ஆனால் டாக்டரை வரும்போது அந்த வார்த்தைகள் தடிமான வார்த்தைகள் வராது.
ஆனால் விமர்சனம்.
எத்தனையோ கட்சி தலைவர்களை பற்றி கேவலமாக பேசுகிறவங்களாம் இருக்காங்க வெளியே வந்து, இவரை பற்றி வராது பாருங்கள். அப்போ அந்த அளவுக்கு வந்து அந்த மக்கள் அவரை நேசித்து ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதை சாதாரணமாக வந்து அன்புமணி ராமதாஸால் அதை வெல்ல முடியாது.
ஓகே சார்,
இன்னும் கொஞ்ச நாள் பொறுமையாக இருந்து விவேகமாக காய் நகர்த்திருந்தாருன்னா அவர் அந்த
ஒரு கட்சியில் வந்து உட்கட்சி சண்டைன்னு வரும், அதை உள்ள இருக்கவங்களால சண்டை வரும், தலைமையிலேயே சண்டை அப்படிங்கும் பொழுது இது எப்படி இப்போ முடிய போகுதுன்னு தெரியல. எனவே நீங்கள் சொன்ன மாதிரி இங்கே
இல்லை எதுவும் முடியாது நந்தா. பாமக வந்து ராமதாஸ் தலைமை தான்.
அவர் தலைமையில தான் இருக்க போகுது.
ஆமாம்,
இல்லை, இது இவர்கள் வந்து சண்டை போடுறதோ அல்லது இவர்களுக்குள்ள இருக்க விரிசலோ எதிரில் யாருக்கு வெற்றிங்கிறத இவர்கள் சுலபமாக ஏற்படுத்தி தர ஒரு வாய்ப்பு அமையும் இல்லையா?
ஏன்னா டாக்டருடைய மனைவி இருக்காங்க, அதான் அன்புமணியுடைய அம்மா. அவங்க எல்லாம் பேசி இதை வந்து உள்ளுக்குள்ளே முடிவுக்கு கொண்டு வந்துடுவாங்க.
காம்ப்ரமைஸ் ஆயிரும், காம்ப்ரமைஸ் ஆயிரும்.
ஆமாம், நம்பிக்கை எனக்கு இருக்குது.
அந்த ஐ மீன் அவங்களோட தொடர்ந்து பயணித்த ஒரு நபர் அப்படிங்கும்போது நீ உங்களுடைய மனநிலை தான் அவங்க மனநிலையாக இருக்கும் நம்புவோம். பட் ஆனால் இன்றைய தினத்தில் இது பெரிதளவில் விவாத பொருளாக மாறி இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.